வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுடலை மாடனுடைய மூல மந்திரத்தை பற்றி இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். சுடலை மாடன் வந்து காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய அமாவாசை நாளில் பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இவருக்கு அசைவு படையலில் பூஜை பண்ணுறது வந்து அதோட அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அதிக ஆற்றலையும் தைரியத்தையும் வீரியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சுடலைமாடன் சுவாமியை வந்து அமாவாசை காலங்களில் வந்து இரவு பொழுதுல, அதாவது 9 மணிக்கு மேலே வந்து வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அவருடைய மூல மந்திரத்தை இதோ பார்க்கலாம். ஓம் மாடா சுடலை மாடா, ஓம் உத்பாண்ட மாடா, ஓம் ஓம்கார மாடா, ஓம் சுக்கு சுடலை மாடா, வாவா ஸ்வாகா. இந்த மந்திரத்தை 108 ஒரு விதம் அந்த அமாவாசை காலங்களில் வந்து சொல்கிறதுனால இந்த அசைவு படையில போட்டு நம்ம பூஜை பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு அதீத சக்தியையும் நம்மளுக்கு காவலாகவும் சுடலை மாடன் விளங்குவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.